மார்க்சிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் தோழர் பி சண்முகம் அவர்கள் உரை நிகழ்த்துவாங்க.
அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த வணக்கங்கள். அந்த நூலுக்கு போறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு என்னுடைய ஒரு கோரிக்கை வேண்டுகோளை நான் வந்து முன்வைக்க வேண்டியிருக்கு. ஊடக நண்பர்கள் இருக்கிற போதே இந்த நூலகங்களுக்கு நூல்களை கொள்முதல் செய்கிற அந்த வேலை என்பது கடந்த பல ஆண்டு காலமாக தமிழ்நாடு அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படாமல் இருந்து வருகிறது. நூலகத்துக்கான வரி வசூல் என்பது தவறாமல் நடைபெறுகிறது. ஆண்டுதோறும் நூலகத்துக்கான வரி வசூல் என்பது தவறாமல் நடைபெறுகிறது. ஆனால் நூலகத்துக்கு நூலை தேர்வு செய்து கொள்முதல் செய்வது என்பது நடைபெறாமல் இந்த நிதியை தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்கிறது என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆகவே இந்த புத்தக காட்சியை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு, தமிழ்நாடு முதல்வருக்கு என்னுடைய வேண்டுகோள், இதுவரை இருக்கக்கூடிய மொத்த நூலக வரி என்று வசூலித்திருக்கக்கூடிய அதுக்கு ஒன்று தமிழ்நாடு அரசாங்கம் தனியாக பட்ஜெட்ல நிதியெல்லாம் ஒதுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்களிடமிருந்து வசூலித்த வரியிலிருந்து நூலகங்களுக்கு நூல்களை வாங்கி அனுப்புவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். புத்தக காட்சிகள், திருவிழாக்கள் நடத்துவது எவ்வளவு முக்கியமோ அதை போலவே புதிய நூல்கள் விற்பனை செய்யப்படுவதும் எழுத்தாளர்களையும் பதிப்பகத்தார்களையும் ஊக்கப்படுத்துவதற்கும் நூலகங்களுக்கு நூல்களை வாங்கி அனுப்புவது என்பது மிக மிக அவசியமான ஒன்று. இது அதை விரைவாக தமிழ்நாடு அரசாங்கம் அந்த பணியை நிறைவேற்ற வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே நான் தமிழ்நாடு அரசாங்கத்தை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த அரங்கேறிய வெள்ளை மொழி என்கிற நூல் அன்னைக்கு காலையில தான், விடியற் காலையில தான் நான் வந்து வாசித்தேன். ஒரு கடுமையான பணிகளுக்கு மத்தியில் அது வந்து உண்மையிலேயே ரொம்ப உணர்ச்சி பூர்வமான எல்லோரையும் நெகிழ வைக்கக்கூடிய ஒரு நடை. அந்த புத்தகத்தை எடுத்தா யாராலையும் கீழே வைக்க முடியாது. அது பலருடைய கட்டுரை தொகுப்பு என்றாலும் கூட ஒவ்வொரு கட்டுரையுமே அல்லது ஒவ்வொருவருடைய கருத்துக்களுமே அந்த இவர்களுடைய அந்த நூல் சம்பந்தமாக மாணவர்கள், நாடகத்தில் நடித்தவர்கள், நாடகத்தை பார்த்தவர்கள் என்று ஒவ்வொருமே வெவ்வேறு கோணத்தில் அந்த நூலை, அந்த நூல் குறித்து, அந்த நாடகங்கள் குறித்தும் மிக அற்புதமாக வெவ்வேறு கோணத்தில் தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். உண்மையிலேயே திருநங்கைகள், திருநர்கள், திருநம்பிகள் என்ன பேரில் அழைத்தாலும் கடைசியாக திருநர் என்று சொல்லி நாங்கள் எல்லாருமே ஏற்றுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். திருநங்கை, திருநம்பி அப்படின்னா அது வந்து ஆண்பால் பெண்பால் என்பது வர்றதுனால திருநர் என்பது இன்றைக்கு பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும் என்று சொல்வது அவர்களுக்கும் அது பொருந்தும். எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பது திருநர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான். முதலில் தமிழ் சமூகத்துக்கு நான் விடுக்கக்கூடிய வேண்டுகோள் என்பது அவர்களை மனிதர்களாக மதியுங்கள். அதுதான் அவங்க எதிர்பார்க்கிறது. வேற எதுவுமே அவங்க தமிழ் சமூகத்திடமிருந்து மற்றவர்களிடமிருந்து அவர்கள் எதிர்பார்க்கிறது வேற எதுவுமே கிடையாது. எங்களையும் மனிதனாக மதியுங்கள், எங்களையும் சமமாக நடத்துங்கள் என்பதுதான் அவர்களுடைய அந்த குரல். அந்த நூல் முழுவதும் ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த நூலுடைய ஒவ்வொரு பக்கமும் ஒலித்துக் கொண்டிருப்பது அதுதான். ஆகவே அந்த நூல் தமிழகத்திலே பரவ ரொம்ப பரபரப்பாக விற்கப்பட வேண்டிய ஒரு நூல் என்று நான் கருதுகிறேன். ஆகவே பரவலாக இந்த நூலை கொண்டு செல்வதற்கும் நாம் நிச்சயமாக அனைவருமே முயற்சிக்க வேண்டும். அவர்களை பற்றி நாம் அறிந்து கொள்வதற்கான ஏற்கனவே நிறைய நூல்கள் அவர்களை பற்றி வந்திருந்தாலும் கூட தன் வாழ்க்கை வாழ்க்கையை தோழர் மங்கை அவர்களுடைய உதவியோடு ஒரு நாடக ஆக்கமாக செய்து பல மாநிலங்களில் அதை வந்து அரங்கேற்றி ஒரு கலை வடிவத்தில், மற்றது நூல் வடிவத்தில் நிறைய வந்திருக்குது, ஒரு கலை வடிவத்தில் இந்த திருநர்களுடைய வாழ்க்கையை தங்களுடைய சொந்த அனுபவத்திலிருந்து உண்மையிலேயே ரேவதி அவர்கள் மிகுந்த போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரியவர்கள். அந்த நூலை படிக்கிற ஒவ்வொருமே அதை உணர முடியும். ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர், அப்படிதான் சொல்ல, ஒரு ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர் என்பதற்கான எல்லா கூறுகளும் அந்த நூலுக்குள் நிறைந்து கிடக்கிறது. அந்த வகையில் ரேவதி அவர்களுக்கும் பாராட்டுக்கள். அவரை இப்படி செதுக்கிய அருமை தோழர் மங்கை, நம்முடைய பேராசிரியர், நம்முடைய மதிப்புக்குரிய மங்கை அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த நூல் பல ஆயிரக்கணக்கில் வெளியிடப்பட வேண்டும். பல்வேறு இந்தியாவினுடைய அனைத்து மொழிகளிலும் அது மொழிபெயர்க்கப்பட்டு நாடு முழுவதும் கொண்டு செல்லப்பட வேண்டும் என்கிற என்னுடைய விருப்பத்தையும் தெரிவித்து இந்த அரிய வாய்ப்பை வழங்கிய bharathi புத்தகாலயத்துக்கு என்னுடைய நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். ஓகே ஜானி அவர்களுடைய அந்த காவேரியுடன் எனது பயணங்கள் என்பது, நான் அதை படிச்ச உடனே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஏற்கனவே நடந்தாய் வாலி காவேரி அப்படின்னு சொல்லி சிட்டி அவர்களும் தி ஜானகிராமன் அவர்களும் ஏற்கனவே ஒரு நூலை எழுதியிருக்கிறார்கள். அதை அவர் வாசிச்சிருக்காரான்னு தெரியல. கிட்டத்தட்ட அது ஒரு காவிரி கரையில ஒரு பயணம் தான் அந்த நூல், நடந்தாய் வாலி காவேரி என்பது. நீங்க பண்ற மாதிரியே குடகிலேருந்து துவங்கி பூம்புகார் வரைக்குமான அவர்களுடைய பயணம், பயண கட்டுரைகள் தான் அந்த நூல். கிட்டத்தட்ட உங்களுக்கு வாசிக்கிற போது எனக்கு ஃபர்ஸ்ட் அதுதான் ஞாபகம் வந்தது, நடந்தாய் வாலி காவிரி நூல் தான். ஏன்னா காவிரினாவே எங்களுக்கு பிரச்சனைன்னு தான் தோணும். இது வரைக்கும் விவசாய சங்க தலைவர் என்ற முறையில காவிரினாவே பிரச்சனை, அது கர்நாடகத்துக்கு தமிழ்நாட்டுக்குமான பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு உச்ச நீதிமன்றத்துக்குமான பிரச்சனை என்ற முறையில இருந்ததுல இருந்து மாறுபட்டு காவிரியை வேறொரு கோணத்தில் அணுகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நூல் இந்த ஜானி அவர்களுடைய இந்த காவிரியுடன் எனது பயணங்கள் என்பது. உண்மையிலே நான் நாகராஜ் அவர்கள் சொல்லுகிற போது ஏதோ காவிரி பிரச்சனையை பற்றி மீண்டும் ஒரு நூல் வந்திருக்கிறது என்கிற முறையில தான் என்னுடைய புரிதல் என்பது இருந்தது. ஆனால் அது படித்த பிறகுதான் அது ஒரு பயண கட்டுரை அல்லது பண்பாட்டு பண்பாட்டு பண்பாட்டுவியல் என்கிற முறையில அந்த நூலுடைய தன்மை முற்றிலும் வேறுபட்டது. காவிரி பிரச்சனைகளிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட காவிரி சம்பந்தமான ஒரு நூலை, அது மலையாளத்துக்காரர் எழுதியிருக்கான்றது இன்னும் அதுல ரொம்ப விசேஷம். காவிரிக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, அது மலையாளத்துக்காரர் எழுதியிருக்காங்கன்னா யாருமே நம்ம எங்க வீட்டுல சொன்ன போது கூட மலையாளக்காரங்க ஏன் இதை பத்தி எழுதுறாங்க, அவங்களுக்கு என்ன இதை பத்தி தெரியுன்ற போலதான் கேட்டாங்க. ஆனால் மிக அற்புதமாக மிக சிறப்பான முறையில் அந்த காவிரி நதியுடன் புகுந்து விளையாடி நீந்தி ஜானி அவர்கள் அதனுள்ளே வந்திருக்கிறார். அந்த வகையில் ஒரு மிகச்சிறந்த படத்தை தோழர் சுப்பிரமணிய அவர்கள் மிக அற்புதமாக அதை மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள். அவர் நிச்சயமாக மொழியாக்கத்துக்கான விருது அவருக்கு வழங்கப்படணும். ஏன்னா அவ்வளவு பெரிய நூலை மிகச்சிறப்பாக அவர் வந்து மொழிபெயர்த்திருக்கார் தமிழ்ல. அந்த வகையில் மொழியா மொழிபெயர்ப்பாளருக்கும் நூலுடைய ஆசிரியர் ஜானி அவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுக்கள். தமிழ் சமூகம் நிச்சயமாக காவிரி சம்பந்தமான இந்த நூலை ஒவ்வொரு புத்தக காட்சிக்கும் புதிய புதிதாக காவிரி சம்பந்தமாக நூல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இந்த முறை வந்திருக்கிறது இந்த நூல் மட்டும்தான். அந்த வகையில் இந்த நூல் என்பது சிறப்பு பெறுகிறது. இதை பரவலாக நாம் கொண்டு செல்வோம் என்று கூறி அந்த நூல்ல பெருமாள் முருகன், எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களை நான் பாராட்ட விரும்புகிறேன். ஏன்னா அவருடைய கல்லூரியில இவங்களை கூட்டிட்டு போய் அநேகமாக இந்தியாவிலேயே ஒரு திருநங்கை தேசிய கொடியை ஏற்றினார் என்பது இவங்களாக தான் இருக்கும். ரொம்ப உணர்ச்சி அந்த இது அந்த இதை படிக்கிற போது உண்மையிலேயே அவ்வளவு பெருமையாகவும் அவர் செய்த ஒரு வித்தியாசமான நடவடிக்கையாகவும் இருந்தது. ஏன்னா தேசிய கொடி ஏற்றுறதுல எவ்வளவு பெரிய சிரமங்களை எல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியல் சாதியினர், பழங்குடிலாம் சந்திக்கிறான்றதை பற்றி நான் நிறைய பேசியிருக்கேன். ஆனால் ஒரு திருநங்கை திருநம்பி இவங்களை கூட்டிட்டு போய் கொடியேற்றுறது அப்படின்றத நம்ம இது வரைக்கும் அநேகமாக யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம். பேராசிரியர் பெருமாள் முருகன் அவர்கள் அந்த காரியத்தை அவருடைய கல்லூரியில் ரேவதி அவர்களை கூட்டிட்டு போய் தேசிய கொடியை ஏற்ற வச்சிருக்காரு. அதற்காக உண்மையிலேயே பெருமாள் முருகனையும் பாராட்ட விரும்புகிறேன். அந்த வாய்ப்பை மிக உணர்ச்சிகரமாக திரு அவர் வந்து அந்த நூலில் பதிவு பண்ணியிருக்காரு. இது ஒரு முக்கியமான செய்தியை சொல்லுது. எல்லாருக்கும் எல்லாமும் என்று சொன்னால் தேசிய கொடி ஏற்றுகிற உரிமையும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அது ஏதோ மற்றவர்களுக்கானது, தேசிய கொடி என்பது மற்றவர்களுக்கானது என்கிற அந்த கருத்தாக்கம் உடைக்கப்பட வேண்டும் என்பதுதான் அதை மூலமா நான் சொல்ல விரும்புறது. அதே மாதிரி இவங்க வச்ச மிக முக்கியமான கோரிக்கை அது. எழுத்தாளர் என்றால் எல்லாரும் எழுத்தாளர் இருந்தாலும் கூட திருநர்கள், திருநம்பி திரு திருநர்கள் அவர்கள் பற்றி அவர்களே எழுதிய நூலுக்கு ஒரு சிறப்பு விருது என்பது தமிழ்நாடு அரசாங்கம் வழங்க வேண்டும் என்கிற ஒரு நியாயமான கோரிக்கை அவர் முன்வைத்திருக்கிறார். அதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நூறு சதவீதம் நான் வழிமொழிகிறேன்.